மதுராந்தகம் பேருந்து நிலையத்தில் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 16ஆம் நாள் நினைவஞ்சலை முன்னிட்டு படம் திறப்பு மகளிர் அணியினர் கண்ணீர் மல்க கதறி அழுது அஞ்சலி. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் பேருந்து நிலையத்தில் தேமுதிக தலைவரும் நடிகருமான கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மறைவு 16ஆம் நாள் நினைவஞ்சலி செலுத்தும் வகையில் தேமுதிக காஞ்சி மாவட்ட கழக செயலாளர் ராஜேந்திரன் அவர்கள் தலைமையில் பேருந்து நிலையம் அருகே பட திறப்பு நிகழ்ச்சியும் அங்கிருந்து தேரடி தெருவரை தேமுதிக தொண்டர்கள் மௌன ஊர்வலமாக வந்து மௌன அஞ்சலி செலுத்தினர். கேப்டன் அவர்களுக்கு மகளிர் அணியினர் அஞ்சலி செலுத்தும் பொழுது கண்ணீர் மல்க கதறி அழுது அஞ்சலி செலுத்தினர். இது அங்குள்ளவர்கள் இடையே பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இசை கலைஞர்கள் கேப்டன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இசை நிகழ்ச்சி கச்சேரி நடத்தி அஞ்சலி செலுத்தினர்.
வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வேன்?
இல்ல கேக்குறாங்களப்பா. சரி, ஓகே.
கேப்டனுக்கே வீர வணக்கம்.